Welcome to studio news. வணக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து விரைவில் இணைய போகிறான்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வேலுமணி பேசியிருக்காரு. இந்த மாதிரி வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா மட்டும்தான் கூட்டணிக்கு எல்லாருமே பேச வருவாங்க. இப்போ இது பிளவுபட்டு கிடக்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதனால யாருமே கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. ஓபிஎஸ் சசிகலா இணைச்சிக்கலாம். அவர் தான் ஓபிஎஸ் சொல்லிட்டாரு, எந்த பதவியும் எனக்கு வேணான்ற மாதிரி, நம்ம இதை வச்சே பேசி பார்க்கலாம்னு சொல்ற மாதிரி வந்து வேலுமணி தரப்பு வந்து ஓபிஎஸ் பேசியிருக்காங்க. ஆனால் வந்து ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கான முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கலன்னா இப்போ கேஸையே நீங்கள் வாபஸ் வாங்க வச்சிருங்க, டம்மியா வச்சுக்கிறதுக்கு எதுக்கு என்னை சேர்த்துக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவில் இருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ் எம்பி பல நிர்வாகிகள் இருக்காங்க. அப்போ டம்மியா இருந்தாருன்னா வேஸ்ட் இல்லை. ஸோ அவருக்கான ஒரு பதவி, அவருக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு அழுத்தம் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. வேலுமணி பார்த்தீங்கன்னா இந்த முயற்சியை வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு வேலுமணி, நீங்க போச்சலா இருங்க, அவங்க ஏத்துவாங்க உங்களன்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஒரு பயம் இருக்கு. ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் உள்ள வந்த அப்புறம் நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த தலைமை பிரச்சனை உள்ள இருந்தாங்க கண்டிப்பா வந்து எடப்பாடியால ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேனே சசிகலா பின்னாடி போறதுக்கான அதிகப்படியான சாத்தியம் கிடக்கதா சொல்றாங்க. அப்ப இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சும்மா வந்து சமாதானத்துக்கு சொல்லுவாரு வேலுமணிட்டை இணைக்கிறேன் இணைக்கிறேன்ற மாதிரி. ஆனா இப்ப KP Munusamy தரப்பு இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இணைக்க விட மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாருன்னா, சசிகலா வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து எல்லா முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் எம்எல்ஏக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் பக்கம் தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச அப்புறம் மிகப்பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து ஆலோசனை போயிட்டு இருக்காரு. நம்மளுக்கான இம்பார்ட்டன்ஸ் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம போய் என்ன வீணா போய் அங்க போய் என்ன உட்காருதுன்ற மாதிரி வந்து யோசனை இருக்காரு. அதாவது கடை கட்டி தொண்டனா சும்மாவே வந்து ஏதாச்சும் ஒரு டம்மி பதவி கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படியே வச்சுட்டு இப்போ போட்டுக்கார்ல, அவருக்கு ஹோல்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இப்போ போட்டுக்க பொதுச்செயல வழக்கு அதுதான். இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி இறங்கி வரதுக்கு முக்கியமான காரணம் இந்த பொதுச்செயல வழக்குல பார்த்தீங்கன்னா தனக்கு எதிராக ஏதாவது வந்துருமோன்ற பயம் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு. டெல்லி சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு இருக்கனால இப்போ டெல்லி யாருக்குமே சப்போர்ட் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் இல்லை. ஆனால் ஓபிஎஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் சப்போர்ட் பண்ணாட்டியும் ஓபிஎஸ் பக்கம் இருக்க மாதிரி தான் ஒரு பிம்பம் இருக்கு. இதனாலே எடப்பாடி பழனிசாமி ஒரு கலக்கத்தில் இருக்க தான் சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.